Hi friends, welcome back to Umies Collections. இனி நம்ம வீடியோவில் ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. டபுள் லைன் செயினில் நம்ம வந்து ஐம்பொன் டாலர்ஸ் கொடுத்துருக்கோம், ஐம்பொன் நெக்லஸ், ஐம்பொன் கல்மாலை, இது எல்லாமே பார்க்கலாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ரிப்ளிகா மாடலுங்க. கோல்டில் இருக்க டிசைனை எடுத்து நம்ம வந்து ஐம்பொனில் நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னாலுமே சூப்பராக இருக்குங்க, கோல்டு மாதிரியே இருக்கும். வாங்க கலெக்ஷன்ஸ் ஒன்றுன்னா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். இதில் எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோன் போட்டு உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் டபுள் லைன் செயினில் நம்ம வந்து டாலர், பெரிய டாலர் கொடுத்துருக்கோம். பாருங்கள், டாலருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். பீகாக், டபுள் பீகாக் இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் முத்தி எதுவும் இல்லாமல் அரும்பு வச்ச மாடலில் நம்ம வந்து இந்த டாலர் கொடுத்துருக்கோம். எல்லா டாலருமே நல்ல கெட்டி டாலருங்க. கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம கோல்டுக்கு என்ன ஸ்டோன் வைப்போமோ அதே ஸ்டோன் தான் நம்ம இந்த டாலருக்கு நம்ம வந்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு செயினுமே பார்த்திங்கன்னா ரெண்டு செயினுமே ஐம்பொன் செயின். அதில் இருக்க ஸ்டோன் ஃபிட்டிங்ஸுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய கல் ஸ்டோன் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோங்க. இப்போ இதனுடைய செயினுடைய லென்த் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 24 இன்ச்சஸ் செயினுக்கு நம்ம வந்து பேக் செயின் போட்டு நம்ம இந்த டாலர் போட்டு கொடுத்துருக்கோம். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் தான் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3300 ரூபாய் free shipping வந்துடுது. ஏன்னா இது ஒரு ஐம்பொன் செயினுடைய ரேட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1500 ரூபாய்க்கு மேலே வருங்க. நம்ம இதில் ரெண்டு ஐம்பொன் செயின் கொடுத்துருக்கோம். டாலர் நல்ல பெரிய சைஸ் டாலர் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த கல் மாலைங்கிறது இந்த கல் ஃபிட்டிங் பண்ணுறோம் இல்லையா அந்த செயினில், இதுவே நமக்கு வந்து ரேட் சேர்த்து ஒரு பூக்கு வந்து இவ்வளோ காசு அப்படிங்கிறது இருக்குது. நம்ம இதெல்லாம் சேர்த்து ஒரு ஹோல்சேல் ப்ரைஸில் தான் இந்த கல் மாலை நம்ம உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். வெளியில் ஷோரூம்லாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய கல்மாலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5000க்கு மேலே வரும். நம்ம ஹோல்சேலாக நம்மளே நம்ம அதை கஸ்டமைஸ் பண்ணி தரதுனால உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. அதில் இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் ஸ்டோன் வச்ச செயின் பார்க்குறீங்க. இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குங்க. Green, white, maroon, orange, violet இப்படி 5 கலரில் இருக்குது. வெறும் செயின் மட்டும் வேணுனாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். 30 இன்ச்சஸ் வேணுமா, இல்லை 24 இன்ச்சஸ் வேணுமா, இல்லை 36 வேணுமா, எத்தனை இன்ச்சு வேணுனாலும் சொல்லுங்கள். எத்தனை இன்ச்சு செயினுக்கு வேணாலும் நம்ம டாலர் அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை செயின் மட்டும் கூட செப்பரேட்டாக வாங்கினா கூட வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த செயினுக்கு நம்ம மொதல் காமிச்சோம் இல்லைங்களா டாலரு, அது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் செயினுக்கு நம்ம ஃபுல் ஒயிட் வச்சு நம்ம டாலர் காமிச்சோம். இதே இந்த செயினுக்கு அதே டாலர் பாருங்கள், உங்களுக்கு வந்து ரெட் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷனில் நம்ம அதே சேம் டாலரை நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த செயினுக்கு நம்ம இந்த டாலர் கூட கோர்த்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். இந்த டாலர் இந்த மாதிரி இந்த கலர் செயினுக்கு வேணும்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இதனுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னாலுமே 3300 ரூபாய் தான். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா 3100 ரூபாய்க்கு கல்மாலையில் நம்ம 24 இன்ச்சு கல்மாலையில் இதே மாதிரி டபுள் லைன் செயினில் நம்ம கோர்த்து டாலர் கொடுத்துருப்போம். அது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு முக்கால்வாசி சைஸ் அளவு இருக்க டாலர் ரேட் பொறுத்து தான் உங்களுக்கு வந்து செயின் ப்ளஸ் டாலர் ரெண்டுமே உங்களுக்கு ரேட் மாறுபடும். ஏன்னா ஒரு வீடியோவில் ஒரு 3100 சொல்கிறீங்க, ஏன் ஒரு வீடியோவில் 3300 சொல்கிறீங்க அப்படின்னா டாலர் வந்து சைஸ் வருது இல்லைங்க. சின்ன சைஸ் டாலராக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் வரும். பெரிய சைஸ்னால் அதுக்கு தகுந்த மாதிரி, இதை விட பெரிய சைஸ் டாலர் அப்படின்னும் போது அதுக்கு தகுந்த ரேட்டு தான் வரும். இப்போ ஒரு டாலர் நம்மக்கிட்ட இருக்கும், இல்லாமல் இருக்கும். சோல்ட் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா வேறு டாலர் செலக்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு தகுந்த காசு வரும்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே டபுள் லைன் செயினில் ஒயிட் கலர் ஸ்டோன் செயினுக்கு நம்ம அரும்பு டாலர் வந்து நம்ம லக்ஷ்மி டாலர் வந்து கொடுத்துருக்கோங்க. டாலர்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த கலர் ஸ்டோனுமே இருக்காது, ஃபுல் ஒயிட்டில் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டாலருக்கும் செயினுக்கும் ரொம்ப அழகாக மேட்சிங்காக இருக்குங்க. இதில் வந்து ஹேங்கிங்ஸ் எதுவுமே இருக்காது. நிறைய பேர் வந்து ஹேங்கிங்ஸ் இல்லாமல் நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் அவங்களுக்கு இந்த டாலர் நம்ம இது பண்ணியிருக்கோம். இதுலேயே ஹேங்கிங்ஸ் வச்சு வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அதுவுமே இருக்குது. ஃபுல் ஒயிட்டில் இருக்க டாலர்ஸ் இருக்குது. இதுலேயே பெரிய சைஸ் டாலர் இருக்குது, இதோட சின்ன சைஸ் டாலரும் இருக்குது. எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 24 இன்ச்சஸ் செயின் தான் நம்ம அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். இதனுடைய ப்ரைஸ்மே சேம் ப்ரைஸ் தான், 3300 ரூபாய் free shipping. ஏன்னா இப்போ நம்மளாம் ஒரே சைஸ் டாலர் தான் காமிக்க போகிறோம், அதனால தான் நம்ம ப்ரைஸுமே சேம் ப்ரைஸ் தான் நம்ம ஒரே லெவல்லே நம்ம ப்ரைஸ் சொல்லிகிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதுலேயே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு கலர் வச்ச ரெட் கலர் ஸ்டோனுக்கு நம்ம ரெட் கலர் கலர் காம்பினேஷன் வச்ச டாலரும் இதில் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரிப்பன் முடிச்ச டாலர், நல்ல பெரிய சைஸ் டாலருங்க. இதுவுமே அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா உங்களுக்கு கையில் வச்சு தான் காமிக்குது. உங்களுக்கு 4 இன்ச்சு அளவுக்கு டாலர் வரும், 4க்கு 4 சைஸில் வரும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு நல்லா அழகாக இருக்குது. பெரிய சைஸ் டாலர், எந்த வித ஹேங்கிங்ஸும் இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். டாலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கெட்டி டாலர், தங்கத்தில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் சொல்கிறீங்க அதை வாங்கிட்டு எங்களுக்கு கோல்டு மாடலை அப்படியே எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி 2 பேர் 3 பேராவது எங்களுக்கு ஃபோன் போட்டு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயே கொடுத்துட்றீங்க, இண்டிவிஜுவலாக ஃபோன் போட்டு ஃபீட்பேக் கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா உங்களுக்கு கோல்டு மாடல் எடுத்து நம்ம வந்து செஞ்சுருக்கோம். இது நம்மக்கிட்ட மட்டும்தான் இந்த மாடல் இருக்கும், வெளியில் எங்கேயுமே இருக்காது. நம்மக்கிட்டேருந்து வாங்கி தான் நமக்கு ஷோரூம்க்கே இந்த ஐட்டம் போகுது. ஸோ அதனால் இது ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே டாலர் பாருங்கள். இப்போ உங்களுக்கு ரெட் கலர் ஸ்டோன் வச்சு white and red colour stone வச்சு நம்ம அதே டாலர் சேம் டாலரே கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு நம்ம ரெட் கலர் செயின் இருக்கு இல்லைங்களா, அந்த செயினுக்கு மேட்ச் பண்ணி கூட இந்த டாலர் நம்ம இது பண்ணிக்கலாம். எந்த டாலர் வேணாலும் பண்ணிக்கலாங்க. டாலர் வந்து லிமிடெட் பீஸ் தாங்க இருக்குது. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் டாலர் வரும், செய்வோம், திரும்ப வேறு மாடல் போடுவோம். ஸோ அதனால் பீஸ் இருக்குது அப்படின்னா சேம் அதே டாலர் நம்ம செயினுக்கு கோர்த்து கொடுத்துருவோம். இல்லை அப்படின்னும் போது நம்ம வேறு டாலர் காமிக்கும் போது நீங்கள் அதுலேருந்து ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணிக்கோங்க. இதனுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கனாலுமே 3300 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுது. இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு கஸ்டமைஸ் ஆர்டருங்க. இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. கஸ்டமர் கொடுத்தது இதெல்லாம் ஒரு 2 கஸ்டமருக்கு இது மாதிரி கொடுத்தோம். அடுத்தடுத்து இதில் நிறைய ஆர்டர் வந்துடுதுங்க. இது காஸ்ட்லி தான், பட் இருந்தாலும் என்னுடைய வேலைப்பாடை பொறுத்து நிறைய பேர் இதில் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. இதில் டாலர் மட்டும் வேணும், செப்பரேட்டாக வேணும் அப்படின்னும் போது உங்களுக்கு 1500 ரூபா வந்துடும். அந்தளவுக்கு நல்ல பெரிய டாலரு. இதில் பார்த்தீங்கன்னா டாலர் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஃபுல்லி க்ளோஸ்டு தான். எந்த அளவுக்கு கல் இருக்குங்கிறது உங்களுக்கு பின்னாடியே இருக்கும். இதுக்கு நம்ம ஆரத்துக்கு உண்டான சைட் செயின் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த டபுள் லைனில் வச்சுருக்கோம் இல்லையா ஸ்டோனு, அதே ஸ்டோனை மட்டுமே ஃபுல்லாக எடுத்து நம்ம ஒரு கல்லாரமாக நம்ம கொண்டு வந்திருக்கோங்க. அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்குங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. கோல்டில் எப்படி ஒரு ஃபினிஷிங், அதாவது கல் ஐட்டம் செஞ்சால் என்ன ஒரு ஃபினிஷிங் இருக்குமோ அதே ஃபினிஷிங்கை நம்ம இதில் அப்படியே தத்ரூபமாக கொண்டு வந்திருக்கோங்க. வாங்கின எல்லாத்துக்குமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஃபீட்பேக் கொடுத்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குமா, கோல்டு மாதிரியே இருக்குது அப்படிங்கிறது அவ்வளோ சூப்பராக கமெண்ட் கொடுத்தாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இதில் ஒர்க் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கல் மாலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பக்கத்துக்கு வந்து அந்த 16 கல் கொடுத்துருக்கோம். ரெண்டு பக்கத்துக்கும் பார்த்தா மொத்தம் 32 கல் வருது. பின்னாடி நம்ம பேக் செயின் அட்டாச் பண்ணி கொடுத்துட்றோம். டோட்டல் லென்த்து பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு வந்து 30 இன்ச்சஸ் லென்த் வரக்கூடியது. இது ரொம்ப வெயிட்டாக நல்ல ஒரு கல்மாலையில், அதாவது ஒரு தங்கத்தில் ஒரு 20 பவுனுக்கு நம்ம கல்மாலை செஞ்சால் எந்த அளவுக்கு ஒரு லுக் வருமோ சேம் அதே லுக் தான் உங்களுக்கு இருக்கும். இதை நீங்கள் வந்து இந்த மாதிரி பஞ்சலோகம்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லைங்க. நீங்கள் யார் கேட்டாலும் கோல்டுனே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நீட் ஃபினிஷிங்கில் பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் கேரண்டிங்க. இதை நீங்கள் மெருகு போகும் அப்படிங்கிற கவலையே வேண்டாம். கம்பல்சரி இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் செஞ்சு வச்சிங்க அப்படின்னா ஒன் டைம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் செஞ்சீங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதனுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா, இந்த கல்மாலையினுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8000 ரூபாய் வந்துடுது. இந்த டாலர் மட்டும் எங்களுக்கு தனியாக வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். டாலர் மட்டும் பார்த்திங்கன்னா 1500 ரூபாய் வந்துடுது. இந்த சைடில் இருக்க கல்மாலை மட்டும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் செயினோட சேர்த்து 6500 ரூபாய் வந்துடுது. இது டோட்டலாக என்னுடைய ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 8000 ரூபாய் வந்துடுது. இது வேணும் அப்படின்னாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம சாம்பிளுக்கு வந்து செஞ்சு கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் ஸ்டோன் வச்சு தான் நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். இதிலே எங்களுக்கு வந்து ரூபி ஸ்டோன் வைங்க, சாரி ரூபி கிடையாது, ரெட் ஸ்டோன் வைங்க, க்ரீன் ஸ்டோன் வைங்க, இல்லை ஒயலட் வைங்க, ஆரஞ்சு வைங்க, எப்படி சொன்னாலும் நம்ம அது மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. இது வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8000 ருபீஸ் வருது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த கல்மாலை நாங்கள் ஷார்ட்ஸில் பார்த்தோம், நீங்கள் 3100 ரூபா, 2900, 3 இப்படி தானே போட்டிருக்கீங்க, ஏன் வந்து இந்த ரேட்டுக்கு சொல்கிறீங்க? நமக்கு வந்து இந்த ஷார்ட்ஸில் இருக்க வீடியோ எடுத்து நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்மகிட்ட ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் திரும்ப கூட நான் சொல்கிறேன். நான் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட்டில் 3000 3100 ரூபாய்க்கு போட்ட பட்ஜெட்டில் இந்த மாதிரி கல்மாலை வரும். ஏன்னா இதனுடைய சைஸ் கல்லே வேறு, அதனுடைய சைஸே வேறு. இதோட 2 மடங்கு 2.5 மடங்கு பெரிய சைஸ் கல் தாங்க நம்ம இந்த கல்மாலையில் கோர்த்துருக்கோம். திக்னஸும் பார்த்தீங்கனாலுமே கல்லினுடைய திக்னஸ் பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு தெரியும். அதாவது இது வந்து உங்களுக்கு இதோடவே திக்னஸுமே 2 மடங்கு திக்னஸ் இருக்கக்கூடிய கல் தான். உயரமும் ஜாஸ்தி, அகலமும் ஜாஸ்தி, அது மாதிரி தான். அதே மாதிரி இதனுடைய ஃபினிஷிங் வேறு, அதனுடைய ஃபினிஷிங் வேறு. இதே மாடலில் உங்கள் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டதுனால நம்ம வந்து கஸ்டமருக்கு அதில் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாலருமே பார்த்தீங்கன்னா அந்த பெரிய சைஸ் கல் மாலைக்கு தகுந்த மாதிரி நல்ல பெரிய சைஸ் டாலர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த கல் மாலைக்கு தகுந்த மாதிரியான டாலர்ஸ் தான் நம்ம வந்து அட்டாச் பண்ணி நம்ம உங்களுக்கு நம்ம சேல்ஸ் பண்ணுறோம். ரொம்ப பெருசு நம்ம வந்து அட்டாச் பண்ணுறதில்ல. எது எதுக்கு நம்ம வெயிட் எது தாங்குமோ, எதுக்கு சூட் ஆகுமோ அது மாதிரி தான் நம்ம டாலர்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. இது வாங்குறவங்களுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சூப்பராக இருக்கும். அது இன்னுமே நல்லா கிராண்ட் லுக் கொடுக்கும். அதாவது உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சைஸ் கல்லுலேயே இருக்க நெக்லஸ் டைப் பார்க்குறீங்க. இதில் நிறைய பேர் வந்து ஹாரமாக மட்டும் பார்த்துருக்கீங்க. ஷார்ட்ஸில் வந்து நம்ம நெக்லஸ் நீங்கள் பார்க்குறது இல்லை. ஆனால் இப்போ நம்ம நெக்லஸ் நம்ம ஷோ பண்ணுறோங்க. இது பார்த்தீங்கன்னா கல் உங்களுக்கு ரூபி கல் வரும். இந்த சின்ன கல் மாலையில் வர்ற கல் பார்த்தீங்கன்னா ரூபி கல் வரும். அதில் வந்து உங்களுக்கு சிகப்பு வராது. சின்ன கல்லில் வர்றது. பெரிய கல்லில் வர்றதுல மட்டும்தான் உங்களுக்கு வந்து சிகப்பு வரும். சின்ன கல் மாலையில் சிகப்பு வராது, ரூபி கலர் வரும். சரிங்களா? ஸோ இதில் எங்களுக்கு சிகப்பு வேணும், அந்த செட்டில் எங்களுக்கு ரூபி வேணும்னு கேட்குறீங்க. குழப்பிக்காதீங்க. சின்ன கல்லில் வர்றதுல ரூபி வரும், பெருசில் உங்களுக்கு ரூபி வராது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1100 ரூபாய் வருது. நெக்லஸ்ஸு 18 இன்ச்சஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 18 பூ இருக்கும் உங்களுக்கு. இதிலே கலர்ஸ் இருக்குங்க. க்ரீன் கலர் இருக்குது, ஒயிட் கலர் இருக்குது. எல்லாத்துலேயுமே 18 பூ வந்து பின்னாடி பேக் செயின் போட்டு கொடுத்துருவோம். என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய், free shipping. இப்போ நீங்கள் ஆரம் கேட்குறீங்க இல்லையா, ஆரத்துக்கு நம்ம இதுலேருந்து 2 நெக்லஸ் தான் எடுத்து நம்ம ஆரத்துக்கு கோக்குறோம். 2 நெக்லஸ் ப்ளஸ் ஒரு டாலர் சேர்த்து தான் நமக்கு அந்த 3000 ரூபாய்க்குள்ளார உங்களுக்கு அந்த பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் நம்ம ஆரம் கோத்து கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வேணும்னாலும் புக் பண்ணிக்கோங்க. உன்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய், free shipping. இப்போ நீங்கள் பார்க்குறது க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு டபுள் லைன் செயினில் நம்ம டாலர் மீடியம் சைஸ் டாலர் கொடுத்துருக்கோங்க. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3100 ரூபாய் வரும். ஏன்னா டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் டாலர் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்ததுல பெரிய சைஸ் டாலர், இது வந்து மீடியம் சைஸ் டாலர். இது வந்து 24 இன்ச்சஸ் செயினில் நம்ம இந்த டாலர் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். க்ரீன் கலர் ஸ்டோன் வச்சு செயினுக்கு நம்ம இதை அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம செயினுக்கு மேட்சாக தாங்க எல்லா டாலருமே நம்ம மேட்ச் பண்ணி போட்டிருக்கோம். இப்போ க்ரீன் கலர் செயின் நம்ம கோக்குறோம் அப்படின்னா அதில் பாருங்கள், டாலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த க்ரீன் காம்பினேஷன் இருக்கும். அந்த மாதிரி தான் நம்ம டாலர் செலக்ட் பண்ணி நம்ம கோத்துருக்கோம். டாலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டாலர்ஸ் இருக்குங்க. நம்ம எது சூட் ஆகும் அப்படின்னு பார்த்து பார்த்து உங்களுக்கு நம்ம கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3100 ரூபாய், free shipping. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா லோட்டஸ் டாலருக்கு நம்ம அதே க்ரீன் கலர் செயின் கொடுத்துருக்கோம். இதுவும் மீடியம் சைஸ் டாலர் தான். எல்லா டாலருமே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லி க்ளோஸ்டு கெட்டி டாலர் தான். எதுவுமே உங்களுக்கு செமி க்ளோஸ்டு கிடையாதுங்க. பார்க்கறதுக்கு அச்சசல் கோல்டு மாதிரி இருக்க டாலர் தான் எல்லாமே கொடுத்துருக்கோம். இன்றைக்கி காமிச்ச செயின் எல்லாமே பார்த்தீங்கனாலுமே உங்களுக்கு 24 இன்ச்சஸ் செயினில் கோர்த்து தான் நம்ம எல்லா டாலருமே நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதிலே அதனுடைய ப்ரைஸ் தான் நம்ம இப்போ சொல்லியும் இருக்கோம். இதிலே எங்களுக்கு 30 இன்ச்சஸில் இந்த டாலர் வேணும் அப்படின்னாலும் சேம் செயினுக்கு எங்களுக்கு 30 இன்ச்சஸில் வேணும்னா ப்ரைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும். அது சொல்லி நம்மக்கிட்ட புக் பண்ணிக்கோங்க. இப்போ இது டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு 3 இன்ச்சு வந்துடுது. செயின் பார்த்தீங்கன்னா ஒரு 24 இன்ச்சஸ் வந்துடுது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஹேங்கிங்ஸோட சேர்த்து பார்த்தீங்கன்னா டாலர் 4 இன்ச்சு 28 இன்ச்சஸ் வந்துடும். அது மாதிரி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே எங்களுக்கு வந்து பேக் செயின் வச்சு கொடுங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். பேக் செயினுக்கு தகுந்த காசு வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28 இன்ச்சு வருது. பேக் செயின் சேர்த்தும் போது இன்னும் ஒரு 4 இன்ச்சு சேர்த்தி உங்களுக்கு வரும். என்னுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3100 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதிலே நம்ம க்ரீன் கலர் செயினுக்கு பீகாக் டாலர் நம்ம அட்டாச் பண்ணி கொடுத்துருக்கோங்க. எல்லாருமே இந்த டாலர் விரும்புறீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் கலர் காம்பினேஷனில் இருக்குது. கீழே ஹேங்கிங்ஸோடமே வந்துடுது. பின்னாடி டாலர் பார்த்தீங்கன்னாலுமே ஃபுல்லி க்ளோஸ்டு. எல்லா டாலருமே ஃபுல்லி க்ளோஸ்டு தாங்க. எல்லா டாலருமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு செயினுக்கும் டாலர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இதுவுமே 24 இன்ச்சஸ் செயினில் தான் கொண்டு வந்திருக்கோம். என்னுடைய ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா 3100 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடுது. இதிலே 30 இன்ச்சஸ் வேணாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட்டுங்க. இது வெளியில் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம ஹோல்சேல் ரேட்டில் இதை நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணுங்கள்.